பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் இன்று கடல் அலை மேலெழுந்து கீழ் செல்கின்ற வேகத்தை விட வேகமாக மாறி மாறிக்கொண்டிருக்கின்றது நாளுக்கு நாள். ஆயிரத்தி எழுநூறை உறுதிப்படுத்துவதும், தர முடியாத கம்பெனிகள் வெளியே போங்கள், அதனை குத்தகையை ரத்து செய்கின்றோம் என்பதும் வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதுக்கு மாற்று கருத்திற்கு இடம் கிடையாது. ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய இந்த செயற்பாடு நம்பிக்கை தராததாக இருக்கின்றது. கம்பெனிகளிடமிருந்து தோட்டத்தை பறிக்கின்றோம் என்றார்கள். ஆனால் அதற்கு மாற்று வேலை திட்டம் என்ன என்பது எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத வெற்றான ஒன்றாக இருக்கின்றது. அவை நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வர இருக்கின்றது. சில வேளை இந்த நாட்டிலே பாராளுமன்ற தேர்தல் ஒன்று நடைபெறக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கின்றது. இவ்வாறான ஒரு கெடுபிடியான சூழ்நிலையிலே நாங்கள் கம்பெனிகளின் ஒப்பந்தத்தை ரத்து செய்கின்றோம், கம்பெனிகளை விரட்டப் போகின்றோம் என்றெல்லாம் கூறுகின்ற இந்த செய்திகள் அடுத்து வருகின்ற தேர்தலுக்கான, முன்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒரு மக்களை தூண்டுவிக்கின்ற ஒரு செயற்பாடாக இதனை மேற்கொள்கின்றார்களா என்ற சந்தேகம் இருக்கின்றது.